மதிப்பு காண்க cos of cos inverse of four by five plus sin inverse of four by five. So இதனுடைய மதிப்பு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன என்ன பண்றேன்னா let x is equal to cos inverse of four by five அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அப்படி எடுத்துக்கிட்டதுனால என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்க four by five is equal to cos x அப்படின்னு கிடைக்கும். அதாவது cos x is equal to four by five. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு sin inverse of okay sin inverse of four by five. Okay, so sin inverse of இந்த four by five அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்க cos x. Okay, so cos வந்து எப்போ வந்து நம்ம சைனா மாறும்? ஸோ நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது என்ன அப்படின்னா sin of ninety minus theta is equal to cos theta அப்படின்னு நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். ஓகே, ஸோ அதை தான் நம்ம இங்கே வந்து அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்கும்? இங்கே cos x அப்படிங்கிறது sin of pi by two minus x. Okay, so இப்போ வந்து என்னது இது sin inverse sin cancel ஆகி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து pi by two minus x அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்க? இங்க cos of cos inverse of four by five plus sin inverse of four by five அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. So this is equal to cos of நம்ம cos inverse of four by five தான் எப்படி எழுதிருக்கோம்? X அப்படின்னு எடுத்துருக்கோம். Plus sin inverse of four by five எப்படி கிடைச்சிருக்குது நமக்கு? Pi by two minus x அப்படின்னு கிடைச்சிருக்குது. So x minus x cancel ஆயிரும். ஸோ கேன்சல் ஆகிட்டு நமக்கு cos of pi by two அப்படின்னு கிடைக்கும். காஸ் தொண்ணூறு டிகிரி மதிப்பு என்னது நமக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு தெரியும். இப்போ நமக்கு தேவையான கிடைச்சிருச்சு. என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா cos of cos inverse of four by five plus sin inverse of four by five, this is equal to zero. Okay, so இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாம அடுத்த கணக்கு போகலாம். இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்து மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எதனுடைய மதிப்பு? Cos inverse of cos of four pi by three plus cos inverse of cos of five pi by four. So இதுக்கு நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்து cos inverse of எக்ஸினுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம். ஸோ முதன்மை மதிப்பு வீச்சகம். ஸோ காஸ் இன்வர்ஸுக்கு நமக்கு என்னன்னு தெரியும், அது வந்து என்னது ஜீரோ பை. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது four pi by three. So நமக்கு பை பை த்ரீனா அறுபது டிகிரின்னு தெரியும். So four pi by three அப்படின்னா நாலாறா இருபத்தி நாலு, ஸோ இரநூத்தி நாற்பது டிகிரி. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே பார்க்கலாம் நம்ம. இது வந்து என்னது ஜீரோ, அதுக்கப்புறம் இது வந்து என்னது தொண்ணூறு, இது வந்து பை நூற்றி எண்பது, அப்புறம் த்ரீ பை பை டூ அப்படின்னா என்னது இரநூத்தி எழுபது, அதுக்கப்புறம் இது வந்து என்னது முந்நூற்றி அறுபது. இதுதான். ஓகே, ஸோ நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா இந்த ஃபோர் பை பை த்ரீ, அதாவது இந்த இரநூத்தி நாற்பது டிகிரியை வந்து என்னது நமக்கு தேவையான இந்த எல்லைக்குள்ள கொண்டு வரணும், அதாவது இந்த எல்லைக்குள்ள கொண்டு வரணும். ஓகே, ஸோ இரநூத்தி நாற்பது அப்படின்னா அது வந்து என்னது, இது வந்து இரநூத்தி எழுபது, ஸோ இது நூற்றி எண்பது, அப்போ இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது இந்த கால் பகுதியில் அமையும். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியும், இது all silver tea cups. Okay, so இங்கே வந்து என்னது காசுக்கு வந்து நெகட்டிவ். ஸோ அப்போ வந்து என்னது நெகட்டிவ் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு என்னது இங்கே பயன்படாது. ஸோ அதனால என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு எனக்கு வந்து ஒரு ரிசல்ட் தெரியும். அதாவது என்னன்னா cos of two pi minus theta is equal to cos theta. Okay, two pi minus theta அப்படிங்கிறது என்னது இந்த நான்காம் கால் பகுதியில் இருக்கணும். இங்கே வந்து என்னது காஸ் வந்து பிளஸ்ஸாக இருக்கும். ஓகே, ஸோ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு இங்கே நூற்றி எண்பதெல்லாம் யூஸ் பண்ணாம டைரக்டா முந்நூற்றி அறுபதுல இருந்து இதை கழிக்கிறேன். முந்நூற்றி இருபதுல இருந்து இரநூத்தி நாற்பதை கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு மறுபடியும் நமக்கு ஒரு நூத்தி இருபது கிடைக்கும். ஸோ அந்த நூத்தி இருபது ஆனது என்னது இந்த தேவையான எல்லைக்குள்ள விழுந்துருச்சு, ஜீரோ கமா ஃபைவ்ல கிடைச்சிருச்சு. ஓகே, இப்போ இங்க இந்த ஆங்கில பார்க்கலாம். இந்த கோணத்துல என்னது அஞ்சு pi by four, pi by four அப்படின்னா என்னது நாற்பத்தஞ்சு டிகிரி. ஸோ நாற்பத்தஞ்சு டிகிரி அஞ்சால பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது இருநூத்தி இருபத்தஞ்சு டிகிரி. அதுவும் நமக்கு இந்த மூன்றாம் கால் பகுதியெல்லாம் இருக்குது. ஸோ அதையும் நாம வந்து என்னது வேற ஏதாவது இந்த பையை வச்சு எழுதணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு நெகட்டிவ்ல போய் விழுந்துரும். ஸோ அதனால அதுக்கும் இதை தான் நான் வந்து பயன்படுத்த போறேன். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு இங்க காஸ் ஆஃப், ஓகே, ஸோ நமக்கு இங்க வந்து என்னது four pi by three. So cos theta is equal to cos of two pi minus theta. So two pi minus four pi by three. So this is equal to cos of இங்க வந்து என்னது எல்சிஎம் வந்து என்னது மூணு. ஸோ இங்க வந்து என்னது சிக்ஸ் பை மைனஸ் இங்க ஃபோர் பை. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்துட்டு cos of two pi by three அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து நான் இதுக்கும் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ காஸ் ஆஃப் நமக்கு five pi by four is equal to cos of two pi minus five pi by four. So this is equal to cos of இங்கே வந்து என்னது எல்சிஎம் நாலு. ஸோ இங்கே நாலு ரெண்டா எட்டு பை மைனஸ் அஞ்சு pi. So this is equal to cos of எட்டு பைல அஞ்சு பை போச்சு அப்படின்னு என்னது நமக்கு மூணு பை பை நாலு. ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து ரெண்டு பை பை மூணு அப்படிங்கிறது என்னங்க நமக்கு இங்கே ஜீரோ கமா பைல இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே மூணு பை பை நாலு அதுவும் இங்கே இருக்குது, ஜீரோ கமா பைக்குள்ளதான் இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு தேவையான ஆன்சர் எழுதிடலாம். So cos inverse of cos of four pi by three plus cos inverse of cos of five pi by four. So this is equal to cos inverse of இங்க வந்து என்னது cos of இந்த four pi by three தான் cos four pi by three எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம், cos two pi by three ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். So cos two pi by three okay plus cos inverse of இந்த cos five pi by four அப்படிங்கிறத cos three pi by four அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். So cos three pi by four. Okay, so இப்போ வந்து என்னது இந்த காசும் இன்வர்ஸும் கேன்சல் ஆகி இங்கே வந்து என்னது ரெண்டு பை பை த்ரீ, இங்கேயும் அதே போல three pi by four. Okay, so நமக்கு இப்போ வந்து என்னது எல்சிஎம் வந்து என்னது பனிரெண்டு, முன்னாங்க பன்னிரெண்டு. ஸோ இதை வந்து நாலால் பெருக்கணும், இருநாங்க நமக்கு எட்டு பை ப்ளஸ் இதை வந்து என்னது மூணால பெருக்கணும். ஸோ மும்மூணா ஒன்பது பை. ஸோ எட்டு பை ப்ளஸ் ஒன்பது பை அப்படிங்கிறது என்னது நமக்கு பதினேழு பை டிவைடட் பை பன்னிரெண்டு. ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். This is equal to பதினேழு பை டிவைடட் பை பன்னிரெண்டு. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஸோ நமக்கு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னது, இங்கே வந்தது முதன்மை மதிப்பு வீச்சகம். ஸோ அதுக்குள்ளதான் வந்து என்னது இந்த ஆன்சர் இருந்தாதான் நம்ம அந்த காசையும் இன்வர்ஸையும் வந்து கேன்சல் பண்ண முடியும். அப்படி கேன்சல் பண்ணும்போது கிடைக்கிறதா நமக்குரிய ஆன்சர். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணதுல நமக்கு கொடுத்துருக்க கணக்குக்கு பதினேழு பை டிவைடட் பை பன்னிரெண்டுங்கிறது ஆன்சர் கிடைச்சிருக்குது.